வணக்கம் ManVaasanai சொந்தங்களே. இலங்கையின் வட மாகாணத்தில் குறிப்பாக தமிழ் மொழி பேசுகின்ற மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் வட மாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி என்ற ஒன்று உருவாக்கப்படுவதற்கான முனைப்புகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு வெற்றிகரமான பாதையாக அல்லது வெற்றிகரமான முயற்சியாக உருவாகுவதற்கு தமிழ் மக்கள் மத்தியில் மக்களினுடைய செல்வாக்கையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முற்றுமுழுதாக வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் உறவுகளில் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் இருக்கக்கூடிய திறமைகளை சர்வதேச நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இது காணப்படுகிறது. எனவே 3 வருடங்களாக வட மாகாணத்தில் இருந்து 3 பேர் கொழும்பில் பயிற்சிகளை பெற்று இந்தியா, வங்காளதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு சென்று விளையாடிய பெருமையும் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்தியா, வங்காளதேச நாடுகளெல்லாம் கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேல் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் கொழும்பிலும் கூட இதுவரையில் 3 கழகங்கள் இதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இதற்காக எந்த ஒரு கழகங்களும் இதுவரையில் இல்லை. இவர்களுக்கான எந்த ஒரு உதவிகளும் யாராலும் வழங்கப்படுவது இல்லை. ஒரே ஒரு நிறுவனம் மட்டும், குறிப்பாக தமிழ் பறை ஸ்போர்ட்ஸ் மட்டும் இவர்களுக்கான உதவிகளை வழங்கி இவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே வட மாகாணத்தில் சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியொன்றை உருவாக்குவதற்கான சகல ஊக்குவிப்புகள் மற்றும் உதவிகளை வழங்க நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை இவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணி என்பது தரமான ஒரு அணியாக சர்வதேச நாடுகளுக்கு சென்று விளையாடி வெல்லக்கூடிய ஒரு அணியாக உருவாக வேண்டும் என்பதே இதை உருவாக்குகின்றவர்களின் கனவாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த விளையாட்டை விளையாடுகின்ற எங்களுடைய உறவுகளை பார்க்கின்ற பொழுது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் குறிப்பிடுவதைப் போல ஊனம் என்பது உடலில்தான், மனதில் இல்லை. எனவே எங்களுடைய தைரியம், எங்களுடைய தன்னம்பிக்கை இதை சர்வதேச நாடுகள் வரை கொண்டு செல்வதற்கு உதவியாயிருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களுடைய இந்த திறமைகளை வெளியில் கொண்டு வருவதற்கு கழகங்கள், நிறுவனங்கள் மற்றும் உதவிகளை செய்யக்கூடிய எங்களுடைய உறவுகள் எங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். மற்றபடி நாங்கள் எங்களுடைய சகல விதமான திறமைகளையும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்போது எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நாங்களே செய்கின்றோம். எங்களுக்கு தேவையான உணவுகளாக இருக்கலாம், விளையாட்டு உபகரணங்களாக இருக்கலாம், தேவைகளாக இருக்கலாம். இதில் விளையாடுகின்ற இந்த அணியில் இருக்கக்கூடிய நாங்கள் தான், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் இந்த விளையாட்டுக்கான சகல உதவிகளையும் நாங்களே எங்களுக்கு செய்து இதை நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றோம். காலப்போக்கில் இதுக்காக கழகங்கள் அமைக்கப்பட்டு இதற்கான சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக முகநூல் ஆரம்பிக்கப்பட்டு, யூடியூப் போன்றன ஆரம்பிக்கப்பட்டு, கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற அங்கத்தவர்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக நாங்கள் பெரிய கழகமாக மாறுகின்ற பட்சத்தில் இதில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு வீரர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் இப்போதைக்கு நாங்களே எல்லாம் செய்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் தமிழ் மக்களாகிய நீங்கள் தான் எங்களை ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் இது தமிழ் மக்கள் மட்டும் இருக்கக்கூடிய வட மாகாணத்தில் உருவாக்கப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணி என்றபடியினால் எங்களை நீங்கள் தான் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். சரி சொந்தங்களே, இன்றைய காணொளியில் நீங்கள் பார்த்த இந்த விடயம் உண்மையில் எங்களுடைய உறவுகள் விளையாடுகின்ற இந்த விளையாட்டை நாங்கள் இன்னும் ஊக்குவித்து அவர்களை சர்வதேச நாடுகளெங்கும் வெற்றி பெறுவதற்கு எங்களாலான உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலையை எங்களுக்குள் உருவாக்க வேண்டும். அதற்காக நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து உங்கள் பார்வைக்காக தந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் இது போன்ற காணொலியோடு உங்களை நாங்கள் சந்திக்கலாம். இது போன்ற வேறு வேறு திறமைகள் உள்ளவர்களை நாங்கள் இனங்கண்டு இந்த ஊடகம் ஊடாக வெளிக்கொணர தயாராக இருக்கின்றோம். இவர்களுக்கு எங்களாலான உதவிகளை நாங்கள் வழங்கி ஒத்துழைப்புகளை வழங்குவோம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். உறவுகளை, அதிகமானவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.